முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே.
இலே, ஏன்டா இனி நிம்மதியாவே இருக்க விட மாட்டேங்கிற? எப்ப பார்த்தாலும் போன் பண்ணிக்கிட்டே இருக்க, யாருடா நீ?
காதல்னா தொல்லதே பண்ணும், அது கூட தெரியாதா என்ன? தொல்லை பண்ணாம இருந்தா அதுக்கு பேரு காதலா என்ன?
இலே, அப்ப நீ யாரை காதலிக்கிறியோ அவங்கள போய் தொல்லை பண்ண வேண்டியதானடா. நான் உன்னை என்னடா செஞ்சேன்? ஏன்டா இப்படி நீ சாவடிக்கிற? இல்ல, என்னால ஒரு வேலை கூட செய்ய முடியலடா. யாரா நீ?
இதுதான் டார்லிங் காதல். பாத்தியா, உன்னை எந்த வேலையுமே செய்ய விடாம எப்ப பார்த்தாலும் என்னையவே நினைக்க வைக்கிறது பாத்தியா, இதுதான் காதல். எப்படி?
இல்லை, நான் ஒன்னும் ஒன்னா நினைச்சு வேலை செய்யாம இல்லடா. நான் என்னத்த சொல்ல? இல்லை, நீ முதல்ல யாருடா? ஏன்டா இப்படி எனக்கு தெரியாம கால் பண்ணி கால் பண்ணி என்னை சாவடிச்சுக்கு இருக்க? ஏ, நான் ஒன்றும் சாதாரணமான ஆளு கிடையாதுடா. ஏற்கனவே எனக்கு தலைவலி பிடிச்ச வேலையை தாண்டா கொடுத்து வச்சிருக்காங்க. அந்த வேலையவே என்னால சரி வர செய்ய முடியலடா. நீ வேற ஏன்டா இடையில இடையில போன போட்டு என்னைய அவாய்ஸ்ற மாதிரி ஊதி சங்கு ஊதிக்கிருக்க?
அப்படித்தான் டார்லிங் சொல்லுவ. ஆனா நீ என்னதான் நினைச்சுக்கிருப்ப எனக்கு தெரியாதா? ஏன் வெண்ணிலாவை பத்தி எனக்கு தெரியாதான்னு கேக்குறேன்.
டே வெண்ணம் மவனே, வேணாம். ஏன்டா இப்படி பண்ற? உனக்கு என்னதான்டா வேணும்? எத்தனை நம்பர் மாத்தினாலும் திரும்ப திரும்ப நம்பரை கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு வாரியே, என்னதான்டா உனக்கு வேணும்?
அதெல்லாம் கண்டுபிடிச்சு வருவேன். எனக்கு ஒரு விஷயம் வேணும்னா அது வேணும், அதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவேன். ஸோ நீ என்ன செஞ்சாலும் அதை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். நீ என்ன பண்ணணும்னா என்கிட்ட பேசி பழகு. நான் சொன்னேன்ல, 2 மாசம் என்கிட்ட பேசி பழகு. என்ன பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் 2 பேர் நேர்ல மீட் பண்ணுவோம்.
ஏய், நீ யாரு முதல்ல? உன்கிட்ட என்ன வெண்ணைக்கு நான் பேசி பழகணும்? எனக்கு உன்கிட்ட பேசுறதுல ஒரு ரூபா காசு பிரயோஜனம் இருக்குன்னு நீ நினைக்கிறியா? உன்னால என் மண்டை தாண்டா எனக்கு வலிக்குது. என்னால ஒரு வேலை செய்ய முடியலங்கிறல்ல.
சரி சரி, நீ ஒன்னும் கவலைப்படாத, உன் வேலையை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். சரி, ஆனா நான் சொன்ன மாதிரி என்கிட்ட 2 மாசம் பேசி பழகு. என்னோட கேரக்டர் உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நேர்ல மீட் பண்ணுவோம். அப்புறம் என்னை பிடிச்சிருந்தா அப்புறம் அதுக்கப்புறமான முடிவை நம்ம பாத்துக்கிருவோம். என்ன சொல்ற?
இல்ல, எனக்கு ஒரு விஷயம் விளங்கவே இல்ல. நான் எதுக்கு உன்கிட்ட பேசி பழகணும்? உன் கேரக்டர் பத்தி நான் எதுக்கு தெரிஞ்சுக்கிறணும்? திடீர்னு போன் போட்டுட்டு என்கிட்ட பேசி பழக, அப்புறம் நேர்ல மீட் பண்ணலாம். என்னை சாவடிக்கிறடா நீ.
காதல்னா தொல்லதே பண்ணுவேன் வெண்ணிலா. இந்த ஒரு சின்ன லாஜிக் கூட உனக்கு தெரியலையா என்ன வெண்ணிலா நீ? போ.
ஏலே, காதல் என்னென்ன வேலை செய்யும்னு எனக்கு தெரியும்டா என்ன. ஆனா நீ பண்றது எப்படி தெரியுமா இருக்கு? என்னால முடியலடா. உனக்கு கெஞ்சி கேக்குறேன்னு விட்டு போறடா. நெசமா சொல்றேன், நான் எவன்கிட்டயும் இப்படி கெஞ்சறதே கிடையாது தெரியுமா? நீ அந்த அளவுக்கு பாடா படுத்துற. ஏன்டா அப்படி சாவடிக்கிற?
எனக்கு தெரியும் நீ யாருக்கிட்டையும் பேச மாட்டேன்னு. உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஃப்ரெண்டு, அந்த பையனும் உன் கூட வேலை செய்யறியான். அதுக்கப்புறம் நீ யாருக்கிட்டையும் பேசுனது கிடையாது. உனக்கு அம்மா அப்பான்ட்டு யாருமே இல்லை. நீ ஒரு சிங்கப்பெண்ணு, அதாவது தனியா இருந்து உன்னோட லைஃப்பை நீ வாழணும்னு நினைக்கிற. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தாசில்தார் ஆகணும்னு படிச்ச, தாசில்தார் ஆயிட்ட. இப்போ மதுரை கள்ளிக்குடி மாவட்டத்துக்கு தாசில்தாரா வந்திருக்க. இன்னும் வேற என்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும் சொல்லு.
அட வெண்ணம் அவனே, என்னை பற்றி சரிவர தெரிஞ்சு வச்சிருக்கானே, யாரா இருக்குவன்? கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சவனாக தான் இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம டார்ச்சர் பண்ணுறான்டா.
என்ன டார்லிங் பேச்சவே காணா, எல்லாத்தையும் சரி வர சொன்னானா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ முதல்ல போன வை, எனக்கு ஏகப்பட்ட வேலை கிடக்கு. வாங்கிட்ட பேசி நேரத்தை வீணாக்க சொல்லிக்கிறியாக்கும் வச்சுதல.
நீ மழுப்புறதுலயே தெரிய வேண்டாமா? உன்னை பத்தி எல்லாமே எனக்கு தெரியும் வெண்ணிலா குட்டி. ஆனா இருந்து என்கிட்ட எதுக்கு 2 மாசம் நான் பேச சொல்றேங்கிறது உனக்கு இன்னுமே புரியல. போக போக புரியும். கண்டிப்பா என்ன உனக்கு பிடிக்கும். என்ன நேர்ல பார்க்கும் போதும் இன்னும் உனக்கு ரொம்ப பிடிக்கும். உனக்கு அப்பானா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனா நீ பிறந்ததுல இருந்தே உன் அப்பாவை நீ பார்த்ததே இல்லை, சரியா? ஆனா தனக்கு அப்பா அம்மா இல்லேன்னு மனசுக்குள்ள எதையுமே நினைக்காம வாழ்க்கையில முன்னேறி ஜெயிக்கணுண்டு, 4 பேர் மதிக்கிற இடத்துல நிக்கணுண்டு நீ எம்மா பெரிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும். உன்னைய எவ்வளோ எவ்வளவோ கேவலமா பேசியிருக்காங்க. அதை எதையுமே மனசுக்குள்ள வச்சுக்கிறாம உனக்கான வாழ்க்கையை நீ வாழணும்னு நினைச்ச உன்னோட தன்னம்பிக்கை தைரியத்துக்காக உன்னை பாராட்டணும்னு நினைக்கிறேன். ஆனா இருந்தாலும் சொல்றேன், என்கிட்ட பேசி பழகு. என்னை உனக்கு கண்டிப்பா பிடிக்கும். அப்படி பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பா 2 மாசம் கழிச்சு நான் ஒரு டேட்டு சொல்றேன். அந்த டேட் அன்னைக்கு உன்னை நான் மீட் பண்ண வருவேன். அப்புறம் புரியும் நான் உன்கிட்ட எதுக்காக பேசினேன், உன்னை எதுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், நான் யாரு அப்படிங்கிறதே உனக்கு தெரிய வரும். Bye, love you, take care. Again 1 o'clock, I mean afternoon 1 o'clock call பண்ணுவேன்.
தாலி என்ன தாலி மாமா தாலி ஐயா மாமா மாமா.
ஆ அருந்ததி, அந்த 10. அருந்ததி, அருந்ததி. ஐயோ தாலி, தாலி, இது அருந்ததியோட தாலி தானே? என்ன கீழே? ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே. அருந்ததி, ஏங்க அருந்ததி, ஐயோ என்னாச்சுன்னு தெரியல. தாலி விழுந்து கிடக்கு, மயக்கப்பட்டு விழுந்து கிடக்குறாங்க. செல்வா, செல்வா எங்க போனான்னு தெரியலையே. ஐயோ இப்போ இவங்களை எழுப்பி போடணும். ஆ அருணண்ணா, அருணண்ணா.
ஆ மேடம் கூட்டியலா?
ஆ ஆமாக்கா, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க, மயக்கப்பட்டு விழுந்துட்டாங்க. அக்கா அங்க தாலி கிடக்கு பாருங்க, அதை எடு.
ஐயோ தாலி, தாலி என்ன இப்படி கிடக்கு? மேடம் என்னது இது? தாலி இப்படி போட்டு வச்சிருக்காங்க, இது இவங்களோட தாலி தானே?
ஐயோ ஆமாக்கா, ஆனா எப்படி கீழே விழுந்துச்சு, என்னாச்சு ஒண்ணுமே விளங்கல. அம்மா செல்வாங்க.
அவரு அவங்க தங்கச்சி ஏதோ போலீஸ் ஸ்டேஷன்ல பிரச்சனை பண்ண போயிருக்குன்ட்டு வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்ட்டு இப்போதான் கிளம்பி போனாரு. ஐயோ இப்படி தாலியில கீழே விழுக கூடாது, அபசகுணம்னு சொல்லுவாங்க. அச்சோ இருங்க, தண்ணி கொண்டு வரும்போது அந்த பிள்ளைய கழுத்துல தாலியை போடுங்க.
ஐயோ அக்கா, எனக்கு அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் தெரியாதுக்கா. முதல்ல தண்ணி கொண்டு வாங்கக்கா, ரொம்ப பயமா இருக்கு. இவங்க எதுக்கு மயக்கப்பட்டு விழுந்தாங்கன்னு தெரியல.
இருங்க எடுத்துட்டு வரேன்.
அருந்ததி, அருந்ததி, என்னாச்சு அருந்ததி? ஐயோ இந்த செல்வாவுக்கு ஃபோன் போடலாம்.
Subscriber is currently switched off. Please try after some time.
சுவிட்ச் ஆஃபா? ஐயோ தெளிச்சு விடுங்கக்கா, நான் ஒரு ஃபோன் பண்ணிட்டு வரேன்.
மேடம் தண்ணி கொண்டு வந்தேன், தெளிச்சிடவா? ஆ சரிங்க madam.
Subscriber is currently switched off. Please try after some time.
ஐயோ சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது. இப்போ என்ன செய்வேன்? எவனுக்கு கால் பண்ணுவேன்?
அருந்ததி, அருந்ததி எந்திரிம்மா. அருந்ததி, அருந்ததி, அருந்ததி.
அருந்ததி.
தாசனி, தாசனி, என் மாமா, தாசனி, என் தாலி, தாலி. அருந்ததி ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, பயப்படாத, ஒன்றும் இல்லை. இப்போ நல்லா தானே இருக்க? நான் நல்லா இருக்கிறது இருக்கட்டும், என் மாமாவை பார்க்கணும். என் தாலி, என் தாலி, என் தாலி. ஏன் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, உன் தாலி உன் கையில தான் இருக்கு. இப்படி தாலி கலண்டு விழுகிற அளவுக்கா கொஞ்சம் கூட புத்தி கூறுபாடு இல்லாமல் இருக்க? இப்படி செய்யலாமா? கழுத்துல கட்டின தாலிலாம் கீழே விழுகக்கூடாது தா, உனக்கு தெரியாதா? இல்ல, எனக்கு தெரியல எப்படி என் தாலி விழுந்துச்சுன்னு. என் மாமாவை பார்க்கணும், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அருந்ததி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ இந்த தாலியை கட்டிக்கோங்க. செல்வாக்கு கூப்பிட்டு அவன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது. அனிமா ஃபோனில் இங்கேருந்து கிளம்பும்போதே சார்ஜர் என்ன தான் சொல்லிக்கிறேன்.
இல்ல தாசலு, நான் தாலி தான் கட்டிக்க மாட்டேன். எனக்கு என் மாமா வேணும், என் மாமா வர சொல்லுங்க. இப்ப செல்வாவை வரணும்னு சொல்லிக்கிருக்க முடியாத, போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குன்னு சொல்லி சொல்றாங்கல்ல. தாலியில இப்படி கழட்டி போட்டு இருக்க கூடாது, கட்டுப்பா, தாலியை கட்டு. இல்ல இல்ல, நான் என் மாமா கிட்ட போகணும், என்ன விடு.
யார் நீங்க ரெண்டு பேரு? எங்க இது வரைக்கும் இந்த ஊருக்குள்ள உங்களை பார்த்ததே கிடையாது. எங்களை நீ பாத்துக்க மாட்டே, வாய்ப்பே கிடையாது. நாங்க இந்த ஊர்க்காரங்க கிடையாது. என்ன ரெண்டு ஊர் தள்ளி இருக்கிறவங்க தான். எங்களுக்கு ஒரு சோழி, அதுதான் கச்சிதமா முடிச்சுட்டு போலாம்னு வந்தோம். ஓஹோ, அப்படி என்ன சோழி தெரிஞ்சுக்கிறலாமா?
அங்க கையில வச்சிருக்க வெப்பன்ஸ பார்த்தே உனக்கு புரிய வேண்டாமாக்கும். இதுல நீ கேள்வி வேற கேட்டுக்கிட்டு இருக்க.
ஓ, நீ நம்ம ஆளுதே. சரி, மதுரை பாசதையும் பேசுற. ஓகே ஓகே, ரெண்டு ஊர் தள்ளி நீங்க?
மதுரைக்காரன் தான்டா. அதுக்காக ரெண்டு ஊர் தள்ளினா எங்களுக்கு என்ன மதுரை பாசம் வராதாக்கும்? அதை தானே பேசிக்கிருக்கோம். என்ன எங்க போய்க்கிருக்க?
நான் எங்கேயா போறேன்? உங்ககிட்ட அதுக்கு நான் தெரிவிச்சுட்டு போகணும், கொஞ்சம் சொல்றீங்களா? ஏய், என்ன திமிரா? இல்ல, எனக்கு திமிரெல்லாம் கிடையாது, நான் கொஞ்சம் இதாத்தையும் பேசிக்கிருக்கேன். சரி, இப்ப என்ன செய்ய போறிய?
ஏய், நீ தெரிஞ்சு பேசிக்கிருக்கியா இல்ல தெரியாம பேசிக்கிருக்கியா? உன்னை கொல்லணும்ட்டு எங்களுக்கு ஒரு இடத்துல இருந்து உத்தரவு கொடுத்திருக்காங்க, அதுக்குதே வந்திருக்கோம்.
ஓ, அப்படியாக்கும். சரி, கொல்லுங்க. வண்டியை நிறுத்தி வச்சா உங்களுக்கு கொல்றதுக்கு கொஞ்சம் வசதி இல்லாம இருக்கும்ல, அதனாலதான் வண்டியை ஓரமா தள்ளி விட்டுவிட்டு இப்ப வந்துட்டேன். வாங்க கொல்லுங்க.
என்ன சித்தப்பா பாத்துக்கிட்டு இருக்க? வெட்டு, அவன் தலையை வெட்டி கீழே போடு.
ஏய் மவனே, எனக்கு கையும் காலையும் வெட்டுதாண்டா சரியா வரும், நீ தலையை வெட்டு.
சித்தப்பா, நீ தான் சித்தப்பா தலைய கரெக்டா வெட்டுவ. எனக்கு அதெல்லாம் சரியா வெட்ட தெரியாது. வெட்ட இடத்துல எங்கேயாவது மாத்தி கீத்தி வெட்டி புட்டேன்னா கொஞ்சம் பிரச்சனையா போயிரும் பாத்தியா?
ஏய், எப்படி வெட்டத்தரடா போற? அது என்ன மாத்தி கீத்தி வெட்டுப்பட என்ன கோளாறு ஆக போகுது? அதெல்லாம் ஒரு கோளாறு ஆகாது. நீ தலையை வெட்டு, நான் கையும் காலையும் வெட்டி போடுறேன், சரியா வரும்.
சித்தப்பா, நான் சொல்றது உனக்கு விளங்கவே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் சித்தப்பா. நீ தான் சித்தப்பா சரியா வருவ. நீ களை வெட்டு, நான் கை காலு எல்லாத்தையும் அப்படி துண்டு துண்டா வெட்டி போடுறேன். சோலி முடிஞ்சது அப்படித்தான். என்ன அப்படியே பாக்கெட் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டு போயிருவான்.
மவனே, சித்தப்பா கிட்ட எந்த விஷயத்துல போட்டி போடணும் இல்லையாடா? இந்த விஷயத்துல தான் போட்டி போட்டுக்கிருப்பியா? நீ வெட்டுற மவனே, சித்தப்பா பாக்குறேன்.
சித்தப்பா வேணாம் சித்தப்பா, நீ தான் சரி வருவ அதுக்கெல்லாம். நான்லாம் சரி வெட்டே வரமாட்டேன் சித்தப்பா, ஓப்பனாவே சொல்லிக்கிருக்கேன்ல கேளு.
டேய் இருங்க இருங்க இருங்க, பேசிட்டீங்களா? என்ன பேசிக்கிருக்கீங்க? ஒருத்தன் என்னன்னா தலையை வெட்டுறேன்னு சொல்லிக்கிருக்கியான், ஒருத்தன் கையங்காலையை வெட்டுறேன்னு சொல்லிக்கிருக்கியான். இப்ப எதை தாண்டா வெட்ட போறிய? சீக்கிரம் முடிவு எடுத்துட்டு வாங்க, எனக்கு நேரம் ஆகுதுல. நான் உங்களை மாதிரி என்ன வெட்டுற தொழிலா பாத்துக்கிருக்கேன்? என்னோட தொழிலே வேற, நான் பாக்குறது கவர்மெண்ட் உத்தியோகம். இப்ப நான் பர்மிஷன் போட்டு வந்திருக்கேன், இப்ப நான் போகணும். சட்டை புட்டு வேலையை நடத்துங்கடா. சரி சரி இருங்க, ரெண்டு பேரும் சண்டை போட வேணாம், நானே பேச்சு தானே. என்ன, நீ வந்து தலையை எங்கேயாவது மாத்தி வெட்டுப்புட்டீண்டா உங்களுக்கு வந்துட்டு எப்படி சொல்றது, ஏதாவது கோளாறாய் போயிரும்ட்டு நீ நினைச்சவன் சரியா? எப்படி வெட்டத்தே போற, அது எங்களுக்குள்ள வெட்டிருந்தாலும் நான் சாகத்தான் போறேன். ஆனா அது கோளாறாகணும்னு நினைச்சனால உனக்கு தலை வெட்ட சரி வராது. என்ன நீ என்ன செய்யறண்டா, நீ இந்த கையையும் காலையும் வந்து வெட்டி போரு, ஓகேவா? உனக்கு அதே சித்தப்பா, அதாவது அவர் சித்தப்பான்னு சொன்னாரு, அதனால நானும் சித்தப்பான்னு சொல்றேன். சித்தப்பா நீங்க என்ன செய்றீண்டா, நீங்க வந்து என் தலையை வெட்டிக்கிறீங்க. தலையை வெட்டி அவங்ககிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் அவங்க கையும் காலையும் வெட்டி உங்ககிட்ட கொடுத்துருவேன். ரெண்டு பேரும் பேக்கப் பண்ணி அனுப்பி விட்டுருவீங்க, சரிதானே? ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க. இவன் கிறுக்கு பையிலா நம்ம கிறுக்கு பையிலா? இவனை நாம தானே வெட்ட வந்தோம், இவனை வெட்டுறதுக்கு நம்ம கிட்டே ஐடியா கொடுத்துருக்கியான்.
ஒருவேளை நல்லவனா இருப்பானோ?
டக்கு டக்குன்னு ஆரம்பிச்சு விடுங்க.
ஏய், உன்னை தானே போற நீ ஐடியா கொடுத்துக்கிருக்க.
அதே நீங்க ரெண்டு வெட்டுற மாதிரியே தெரியல. ஆளுக்கு சண்டை ஓட்டுக்கிறீங்கன்னா நீங்க எப்ப வெட்டி முடிக்க, நான் எப்ப போக? இல்லை, உன்னை வெட்டிட்டு செத்து போயிருவடா. அப்புறம் கிட்ட போவ நீ? அதெல்லாம் நான் போவேன். நீங்க வெட்டினோடனே எல்லாத்தையும் எடுத்து ஓட்ட வச்சு திரும்ப போயிருவேன். டைம் ஸ்டார்ட் now. அவனே ஏய், என்னங்கடா? இல்ல என்னங்க?
இம்புட்டு நேரம் அப்படி இப்படி பேசிக்கிட்டு இருந்தா திடீர்னு அப்படியே கோவமாக.
நிறுத்துங்க ரெண்டு பேரும். பக்கத்து இருக்காரங்களா? ஓஹோ, பக்கத்து ஊருக்காரங்கதே இப்ப ரெண்டு ஊர் தள்ளி கள்ளி குடிக்க வந்திருக்கீங்க அப்படித்தானே? இலே, உன்னையும் தெரியும் இவனையும் தெரியும். நீங்க ரெண்டு பேரும் யாரு நீ போட்டு இங்க வந்திருப்பீங்கன்னு தெரியும். அந்த கேவலம் பிடிச்ச என் மாமனார்னு ஒருத்தன் இருக்கானே, சீ, அந்த ஆள் அப்படி கூட சொல்லக்கூடாது, முத்துவேலு, அந்த ஆள் அனுப்பிவிட்டு தானே வந்திருக்கீங்க? சொல்லுங்கடா. அந்த ஆள் இன்னும் அடங்காம சேலுக்குள்ள உட்காந்து உங்களை அனுப்பி இருக்கானா? இன்னும் அவனுக்கு என்னதான் வேணுமாமா? எப்படி முதல்ல என் அப்பாவை கொண்டாச்சு, அடுத்து என்னைய கொண்டுபிட்டு அடுத்து என்ன செய்வானாமா? அவன் மகளையும் கொண்டுருவானா? ஆமாடா, அவர் சொல்லி தாண்டா வந்தோம். உன்னை வெட்டி சாத்தி தாண்டா வந்திருக்கோம்.
அவருக்கு அந்த பெரிய வீடு வேணுமா, அதுக்காக அவர் எந்த எல்லைக்கும் போவேன்னு சொன்னாரு. அதுக்காக உன்னை கொல்லணும்னு சொன்னாரு. அதனால தாண்டா உன்னைய இன்னைக்கு வெட்டி சாய்க்கணும்னு வந்திருக்கோம்.
ஓஹோ, அந்த ஆளுக்கு இன்னமும் என் வீட்டை அடைஞ்சு போடணும்ட்டு ஒரு எண்ணம் இல்லையா? சரி கொடுத்துருவோம். வாங்கடா, வந்து வெட்டிட்டேன் பாருங்க.
மாமா, மாமா,
அருந்ததி,
அருந்ததி, சித்தப்பா, அந்த பொண்ணு அவரோட மகதானே? என்ன சித்தப்பா இப்படி பண்ணிவிட்ட? போச்சு, அந்த ஆளு என்ன சொல்லி அனுப்புனே, நீ என்ன பண்ணி வச்சிருக்க? போச்சு. அம்மா, அம்மா.
அருந்ததி, அருந்ததி, இங்க பாருமா. அருந்ததி,
ஓ, மூடிட்டு வாயா முதல்ல.
அருந்ததி, அருந்ததி, ரத்தம்டி. அருந்ததி,
மாமா, மாமா, உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல? சொல்லு மாமா.
எனக்கு ஒண்ணு இல்லடி. அருந்ததி, எவ்வளவு ரத்தம். அருந்ததி,
உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல? எனக்கு அது போதும். அம்மா, வலிக்கு.
ஐயோ அருந்ததி,
அருந்ததி, அருந்ததி, ரத்தம் அதிகமா இருக்கு. அருந்ததி, அருந்ததி, எனக்கு பயமா இருக்கு அருந்ததி.
பரவாயில்ல மாமா, உனக்கு ஒன்றும் ஆகாம பார்த்துக்கிட்டேனே, அதுவே எனக்கு போதும். அம்மா, அவங்க யாரு மாமா? உன்னை எதுக்கு வெட்ட வந்தாங்க? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என் தாலி கலண்டு கீழே விழுந்துருச்சு. அப்பவே நினைச்சேன் உனக்கு ஏதோ ஆக போகுதுன்னு. அதே மாதிரி உன்னை வெட்ட வந்திருக்காங்க. ஆனா நான் வந்து காப்பாத்திட்டு எனக்கு அதுவே போதும் மாமா.
காதல் தந்த வலி தீரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே.
காயம் படும் வேளை காதல் மருந்தாகும், காதல் மடி மீது உயிரும் புதிதாகும்.
இருந்ததி, உனக்கு ஒன்றும் ஆக விட மாட்டேன்டி. நீ வா, நம்ம ஆஸ்பத்திரி போவோம்.
இல்ல மாமா, நான் உயிர் பழைக்க மாட்டேன். அது எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு ஒண்ணு வேண்டாம், நீ மட்டும் சந்தோஷமா இருந்தா போதும் மாமா.
அரைஞ்சிருவேன். வெண்ணிலா, உடனே ஆஸ்பத்திரி போனா ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ண.
ஆ சரி செல்வா.
உன்னை வெறுத்தது என்னமோ உண்மைதாண்டி. அதுக்காக உனக்கு எதுவோ ஆயிரம்னு நினைச்சதே கிடையாதுடி. அருந்ததி, உனக்கு ஒன்றும் ஆகாது அருந்ததி, நான் இருக்கேன்ல, ஒன்றும் ஆகாது.
இவங்க யாரு மாமா? எதுக்கு ஒண்ணு விட்டு வந்தாங்க?
இதை செஞ்சது உன் அப்பன் தான்னு சொன்னா நீ எந்த நிலைமைக்கு போவேன்னு எனக்கு தெரியலடி. ஆனா பெத்தவங்க செஞ்ச பாவம் பிள்ளைங்களை சேருமுண்டு இப்ப நல்லா உணருதுடி. ஆனா உனக்கு ஒன்றும் ஆக விட மாட்டேன். நீ உசுறு, உன்னை ஒன்றும் ஆக விட மாட்டேன்டி. உனக்கு ஒன்றும் ஆக விட மாட்டேன்டி. நான் இருக்கிற வரைக்கும் நீ இருக்கணும். உன்னை ஒண்ணுமே ஆக விட மாட்டேன். ஆஸ்பத்திரி போ.
உனக்கென இருப்பேன், உயிரையும் கொடுப்பேன். உன்னை நான் பிரிந்தால் உனக்கு முன் இருப்பேன். கண்மணியே, கண்மணியே.
அழாத மாமா, அழாத, எனக்கு ஒன்றும் ஆகாது.
எனக்கு பயமா இருக்குடி, ஒன்றும் ஆகாதுல்ல? அருந்ததி, என்னை விட்டு போயிடாத, என்னை விட்டு போயிடாதடி.
ஒன்றும் ஆகாது மாமா, அழாத. இங்கே பாருமா, நீ எதை நினச்சி கவலைப்படக்கூடாது சரியா? உன்னை பற்றி அன்பு எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிட்டான். நீ தான் இந்த வீட்டு மூத்த மருமக, இதை யாருனாலையும் மாற்ற முடியாது. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் மதுரைக்கு கிளம்புங்க. ஒரே வாரம், ஒரு வாரம் கழித்து குடும்பத்தோடு வந்து உன்னை பொண்ணு கேட்குறோம் சரியா? நீ கவலைப்படக்கூடாது. இது வரைக்கும் நீ பட்ட கஷ்டம் எல்லாமே போதும். நான் சொல்கிறேன்ல, உன்னை யாரும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வர்றதை தடுக்க முடியாது. என்ன, நீ தானே ஆசைப்பட்ட எல்லாமே முறைப்படி தான் நடக்கணும்னு, அதே மாதிரி முறைப்படியே எல்லாத்தையும் செய்வோம் சரியா? நீங்கள் இப்படி சொல்லுவீங்கன்னு கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல.
ஏன்னா எனக்கு டாக்டரை ரொம்ப பிடிக்கும். எங்க நீங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டீங்களோ அப்படின்ற ஒரு பயம் என் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருந்துச்சு. இப்ப கூட நான் இவர் கூட வாரதுக்கு காரணம் அவரை தனியா விடுறதுக்காக மட்டும் கிடையாது, அவர்தையும் சொல்லி கூட்டிட்டு வந்தாரு. நீ வந்தீன்னா கண்டிப்பா அம்மா கிட்ட கல்யாணத்தை பத்தி பேசிடலான்னு அவர்தையும் சொன்னாரு. அதனாலதான் அவர் கூடவே வந்துட்டேன். எனக்கு டாக்டர் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை. எனக்கு நல்லாவே தெரியும் என் பையன் எது செஞ்சாலும் நல்லதையும் செய்வான். அதனால் அவனோட விஷயத்துலேருந்து நான் எதையுமே தப்பாக முடிவெடுக்கவே மாட்டேன். என்ன புரியுதா? சரி, இப்போ ரெண்டு பேரும் ஊருக்கு கிளம்புங்க. ஒரே வாரத்தில் குடும்பத்தோடு வந்து பொண்ணு கேட்குறோம், சரியா? இப்போ சொல்கிறேன், அத்தை சொல்கிறேன், ஓகேவா? அத்தை மாமியார் நானே சொல்கிறேன், நீ தான் இந்த வீட்டு மூத்த மருமக. இதை யாருனாலையும் மாற்ற முடியாது. அப்போ என் பொண்ணு இவ்வளோ நாளைக்கு அப்பா சொல்லிக்கிட்டு இருந்தது எல்லாம் பொய்யாக்கும். பார்க்குறேன் எப்படி மூத்த மருமகளாக வீட்டுக்குள்ளே வர்றான். சரி அன்பு, பார்த்து பத்திரமா போங்க. பத்திரமா கூட்டிகிட்டு போ. போயிட்டு 3 நாள் கழித்து திரும்பவா, என்ன ஏதுன்னு முடிவு பண்ணி நம்ம எல்லோரும் ஒன்றா போகலாம்.
ஆ சரிங்கம்மா. இத்தனை வருஷமா உனக்காக காத்திருந்தேன். ஆனா எங்கெங்கேயோ இருக்கேன்னு நினைச்சு கடைசியில பார்த்தா என் கைக்குள்ளே தான் இருந்திருக்கு. இது எனக்கு தெரியாம போயிடுச்சு. இது கூட சந்தோஷமா தான் இருக்கு.
சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. போயிட்டு வீட்டில் பேசுங்க, ஓகேவா? ஆ சரிங்க அத்தை.
நீ என் குழந்தைய கொன்ன கொலகாரி தான். உன்னை நான் ஏத்துக்கவே மாட்டேன். தயவு செஞ்சு என் முன்னாடி நிக்காம போறியா? அருந்ததி, என்னை விட்டு போயிடாத அருந்ததி, என்கிட்ட வந்துடுடி, நான் உன்னை ஏத்துக்கிறேன். அருந்ததி.
செல்வா.
காதலுடன் பயணம் போதா வழித்துணைகள் தேவையில்லை. காதலில காயம் கண்டா என்றும் அது வலிப்பதில்லை. காதல் துணிந்த பின் துயரங்கள் பார்ப்பதில்லை.
கடல் மீனுக்கு புயல் ஒன்றும் பெரிது இல்லை. இந்த காதல் தலை நிமிர்ந்தால் அந்த வானம் உயரம் கிடையாது. இந்த காதல் இல்லை என்றால் இந்த பூமி சக்கரம் சுழலாது. காதலியே காதலியே, நீ எனக்கு கடவுள்தானே.